இப்போது இதுக்கு கீழே இருக்கும்.
ம் ம் ம்.
இது ஃபுல்லாக கேஸு, இது ஃபுல்லாக லிக்விட் இருக்கும்.
இது ஃபுல்லாக கேஸ் இருக்குது. சரி, இதில் ஒரு ரெண்டு செக்ஷனாக இருக்குது அதுக்குள்ளே.
ஆமாம், ரெண்டு செக்ஷன் அல்ல, அது ஆட்டோமேட்டிக்காக கேஸ் மேலே வந்துடும், லிக்விடு கீழே போயிடும்.
இல்லை இல்லை, ஆட்டோமேட்டிக்காக கேஸ் லிக்விட் மட்டும் அடியில் இருக்கும். Okay okay.
இப்போ இது வந்து நம்ம இங்கே இருக்கிற லேபர்ஸ்க்கு அப்படியே கொடுத்துட்றோம்.
ஓ ஓ ஓ
இதில் அங்கே சாணி இன்புட் கொடுக்க கொடுக்க இந்த அவுட்புட் வந்து அதே டேங்க்கில் கொண்டு போய் விட்டுறோம்.
ஓ
பட் இந்த அவுட்புட்டில் என்னென்னா மீத்தேன் சுத்தமாக இருக்காது.
சரிங்க. இருக்காது. ஆஹா,
அதனால் சீக்கிரமாக இது வந்து நம்ம மாற்றிடலாம். ஏன்னா மீத்தேன் இல்லாதனால நம்ம சீக்கிரமாக உரமாக மாற்றிடலாம்.
மாற்றிடலாம். சரி. ஓஹோ.
பட் நம்ம அவ்வளவும் கேஸாக எடுத்து நம்ம உபயோகம் இல்லை, அதனால் வீட்டுக்கு அளவாக யூஸ் பண்ணிக்கிறோம்.
கேஸாக யூஸ் பண்ணிக்கலாம். இது எவ்வளோ நாள் யூஸ் பண்ணலாம் இது?
மீதி இது வந்து ஒரு மாதத்துக்கு 1.5 சிலிண்டர் அளவுக்கு ப்ரொடியூஸ் ஆகும்.
இதில் ஒரு நாளைக்கு, ஒரு மாதத்துக்கு?
இதில் ஒரு மாதத்துக்கு நம்ம இப்போ வீட்டுக்கு சிலிண்டர் வச்சுருக்கிறோம்ல 14 கிலோ, அப்ராக்சிமேட்டாக ஒரு 20 கிலோ அந்த அளவுக்கு ஒரு ஃபேமிலிக்கு சரியாக இருக்குது, கரெக்டாக இருக்கும்.
ஆமாம் ஆமாங்க. ஆஹா, அந்த அளவுக்கு ஆகும் ஒரு மாதம். கரெக்டாக இருக்கும். ஓ ஓ.
ஒரு 4-5 பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு சரி.